கும்மிடிப்பூண்டியில் வழக்கறிஞர்கள் கொந்தளிப்பு. கும்மிடிப்பூண்டி மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் அம்பேத்கர் படம் நீக்கம். எழுபத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை புறக்கணித்து வெளியேற்றம். கண்டன கோஷங்கள் எழுப்பி வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கும்மிடிப்பூண்டி உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதிமன்றத்தில் உலகின் சிறந்த அறிவாளியும் சட்ட மாமேதையுமான அம்பேத்கரின் திருவுருவப் படம் நீக்கப்பட்டதன் எதிரொலியாக கும்மிடிப்பூண்டி வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை புறக்கணித்து வெளியேறி கண்டன கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முன் நீதிமன்றங்களில் வைக்கப்பட்ட சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படங்களை அகற்றக்கூடாது எனவும், அதன் பிறகு நீதிமன்றங்களில் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படங்களை புதியதாக நிறுவக்கூடாது எனவும் அப்போதைய இரண்டு நீதிபதிகள் உள்ளடங்கிய அமர்வு தீர்ப்பளித்திருந்தது. அதன் அடிப்படையில் இன்றளவும் நீதிமன்றங்கள் நீதிபதிகளின் உத்தரவை கடைபிடித்து வருகின்றனர். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முன் கும்மிடிப்பூண்டி உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் வைக்கப்பட்ட அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படம் நேற்று முன்தினம் நீதிமன்றத்தில் இருந்து அகற்றப்பட்டதை அடுத்து தற்போது நீதிமன்றத்தை புறக்கணித்து நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் நீதிமன்ற வாயிலில் நின்று தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். அதேபோல் உடனடியாக நீதிமன்றம் முடிவெடுக்க வேண்டும் எனவும், இல்லையென்றால் மாவட்டம் மட்டுமின்றி தமிழகம் முழுவதிலும் உள்ள வழக்கறிஞர்கள் சங்கத்தை இணைத்து மாபெரும் போராட்டம் நடத்த உள்ளதாகவும் கும்மிடிப்பூண்டி வழக்கறிஞர் சங்க பொறுப்பாளர்கள் தரப்பு தெரிவிக்கின்றது என்பது.